நம்ம Sandra வந்து என்ன ப்ராப்ளம்னே தெரியல, மார்னிங்லேருந்து நம்ம Prajean கூட பேசாமலே இருந்தாங்க. அவர் ஏதோ co contestant co contestant register பண்ணிவிட்டு அவங்க எப்படி இருந்தால் நமக்கு என்னென்னு திவ்யா தான் வாயிலே தான் வந்து ஏதோ தேடி போவாங்களா அது மாதிரி போய் Sandra கிட்ட என்ன பிரச்சனைன்னு தான் கேட்டாங்க. அவங்க என்ன பிரச்சனை இருந்தால் சொல்ல முடியுமா, எங்கள் அப்பா இறந்த மந்த்து அதுக்காக உங்ககிட்ட எல்லாத்தையும் சொல்லிட்டு இருக்குமா அப்படின்னு ரொம்ப ஷவுட்டடாக கத்திட்டாங்க. திவ்யா என்னைக்கும் இல்லாமல் இன்னைக்கு திருநாளாக காமாக பேசுங்க காமாக பேசுங்க எல்லாரும் பார்த்துட்டு இருக்காங்கன்னு கேட்டாங்க. தெரிஞ்ச அந்த ஒரு ஆள் இருக்கார்ல அந்த ஆள்கிட்டே போய் கேளுங்க, உங்களுக்குலாம் காமெடி பண்ணதால் ஆ காமெடி அதால் பண்ணோம் அப்படின்னு நீங்கள் சிரிக்கலான்னு பண்ணுங்க, ஊர் சிரிக்கிற மாதிரி பண்ணிடாதீங்கன்னு நம்ம Sandra வந்து நம்ம திவ்யாவை ரொம்பவே கடிச்சு விட்டாங்க.
உங்க வீக்கெண்ட் கெட்டவேவை ஒரு மெமரபிள் மொமெண்டா மாத்த இங்க ஸ்விம்மிங் பூல், ரெஸ்டாரண்ட்ஸ், இன்னும் பல அம்யூனிட்டிஸை இங்க கொண்டு வரோம். மேலும் ட்ரிப் இரிகேஷன், தனித்தனி வாட்டர் கனெக்ஷன், இருபத்தி நாலு மணி நேரம் செக்யூரிட்டின்னு எல்லாமே வேர்ல்ட் கிளாஸ் அம்யூனிட்டிஸா ரெடி பண்ணியிருக்கோம். இன்னைக்கு இந்த சான்ஸை மிஸ் பண்ணிட்டா நாளைக்கு இந்த விலையில இப்படி ஒரு சொத்து கிடைக்கிறது வாய்ப்பு ரொம்ப கஷ்டம். உங்க தலைமுறைக்கான சொத்தை இன்றே உருவாக்குங்கள். சைட்டை நேர்ல பார்த்து உங்களோட பெஸ்ட் பிளாட்டை சூஸ் பண்ண உடனே கால் பண்ணுங்க.